கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இப்போ அப்படியே வெந்து நொந்து போய் சுண்ணாம்பு காலவாயின்னு கிராமங்களில் இதாக சொல்லுவாங்க. ஒரு சுண்ணாம்பு காலவாயில் ஒருத்தரை போட்டாச்சுன்னா உடம்பெல்லாம் வெந்து போகும். அந்த மாதிரி வெந்து மனம் நொந்து கெட்டு போயிருக்கின்ற அமைப்பு சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய ரிலீஃப் கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு சனி மாறப்போகிறார். ஏழரை சனியுடைய முதல் பகுதி 5 வருஷம் உங்களை பாதிச்சிருக்கு, பீடிச்சிருந்தது. இப்போ அந்த 5 வருஷம் விலகி தேர்ட் ஹாஃப்னு சொல்லப்படக்கூடிய 2.5 வருஷத்தில் இப்போ கும்பராசிக்காரங்க வரப்போகிறீங்க. உங்களுக்கு நான் அப்படி நல்லது நடந்துரும், இப்படி நல்லது நடந்துரும்னு வாய்ப்பந்தல் போடுறதுக்கான அமைப்பெல்லாம் நான் வரல. ஆனால் ஒன்று சொல்லப்போனால் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்த கெடுதல்கள் நிற்கப் போகிறது. வாழ்க்கையில் நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது நல்லதெல்லாம் யோகசாலிகளுக்கு நடக்கட்டும். மிகப்பெரியவர்கள், கடவுளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பிறப்பிலிருந்தே நல்லதை அனுபவிக்க பிறந்தவர்கள், அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நல்லது நடக்கட்டும். உங்களையும் என்னையும் மாதிரி நடுத்தரவாதிகளுக்கு கெடுதல்கள் நின்றாலே நல்லவர்கள் நடந்த மாதிரி தான் அர்த்தம். ஜன்மச்சனி என்கின்ற ஒரு மாபெரும் அரக்கன் உங்களை விட்டு வெளியே போகிறார் என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய ஒரு தித்திப்பான செய்தி. கும்பராசிக்காரங்கெல்லாம் நல்லா இருக்க போகிறீங்க. இதுவரைக்கும் எதை சாதிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதிலிருந்து அப்படியே சாதிக்கக்கூடிய வழிமுறைகள் தெரியக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை விட மிகப்பெரிய அளவில் என்ன ஒன்று சொல்லுவேன், எந்தெந்த இடத்துல மன அழுத்தம் இருந்ததோ, எந்தெந்த இடத்துல உதவாங்கினீங்களோ, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், கடன், நோய், விபத்து கிபத்துன்னு எல்லாவற்றிலும் உங்களுடைய எந்த இடத்துல அனைத்தும் விரயமானதோ அவைகளெல்லாம் அப்படியே படிப்படியாக மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.